ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு பேரும் சேர்ந்து போடுங்க.
இதுதானே கிழக்கு.
ஆமா.
கிழக்கு
ஆ ஆ வாங்கிக்க வாங்கிக்கம்மா, நல்லபடியாக கல்யாணம் முடியணும். காலில் விழுடாமா. தம்பி வாங்க வாங்க, ரிலாக்ஸ். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எண்ணம் அடுத்தவங்களையும் நல்லா தான் வச்சிருக்கோம்.
ஹாய் ஆல், இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து
Thirukazhukundram கோயிலுக்கு போறோம்.
Thirukazhukundram கோவிலுக்கு போக போகிறோம் நம்ம எல்லாரும் சேர்ந்து. அந்த vlog தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க. ஃப்ளாட்ஸ்க்கு வந்தாச்சு, ரெடி ஆகிட்டோம். மாமாவோட காரில் தான் போக போகிறோம்.
ஆமா ஆமா,
வாங்க போகலாம்.
பைப்பா பாப்பா.
Blue shirt uncle,
blue சட்டை அங்கிள். ஏய் இன்னைக்கு ரெண்டு ப்ளூ சட்டைப்பா. ஒன்னு கரு நீலம், ஒன்னு வந்து சாதா நீலம்.
ராமர் நீலம் அது. ராமர்.
ஆ வாங்க வாங்கப்பா, நீ போ முன்னாடி போப்பா.
ஓகே மாசா
பூஜா நீ போ, பின்னாடி போ. நானும் அங்கிள் ஆண்டி உட்காந்துருக்கோம்.
அங்க இருக்கிறது
சிவபெருமான். சிவபெருமான்.
பூஜா பூஜா தான்.
சிவபெருமான்.
வேதபுரீஸ்வரன் சொன்னீங்க.
வேதபுரீஸ்வரர்.
அப்ப இன்னொரு சாமி பொம்பளை சாமி சொன்னீங்களே, திரிபுர சுந்தரியா.
திரிபுர சுந்தரி அம்மன்.
அந்த அரோகரா இன்னொரு வாட்டி சொன்னா நல்லா இருக்கும்.
சொல்றேன் சொல்றேன், அங்கிள் சொல்லுவார் வேகமா.
குன்றத்தூர் முருகனுக்கு
அரோகரா.
ஆறுபடை முருகனுக்கு
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு
அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு சிவசக்தி மைந்தனுக்கு
அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு
அரோகரா.
அப்புறம் மறந்து போச்சு.
அக்கா
பழமுதிர் சோலைக்கு
அரோகரா.
மருதமலை முருகனுக்கு
அரோகரா.
அரோகரா.
ஹாய் செல்லம்ஸ், நான் இந்த ட்ரெஸ் எங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா RS கலெக்ஷன்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்கு ஓஷா எனக்கு ட்ரெஸ்?
சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. எனக்கு இந்த மெட்டீரியல்ல ட்ரெஸ் போட்டா ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப அழகா இருக்கு உனக்கு.
இது பார்த்தீங்கன்னா இந்த கலர் காம்போ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்ச கலர் காம்போல கூட நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோ கலர் காம்போஸ் வச்சிருக்காங்க. எனக்கு இந்த காம்போ பிடிச்சதுனால இதில் நான் கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா பிங்க் கலர் ஹார்ட்டின் கொடுங்க, சரிங்களா? ஒரு குட்டியான பஃப் கை வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. ட்ரெடிஷ்னல் வியரில் தான் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தா ஆஃபீஸ் அண்ட் காலேஜ் வியர்லேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. RS கலெக்ஷன்ஸோட வெப்சைட் லிங்க்கும் இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலர் காம்பினேஷன் அண்ட் பேட்டர்னில் ட்ரெஸ் எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
நாளைக்கு ரம்ஜான் அதுவும் பொங்கல் பண்ணுங்க.
காலையில ரம்ஜான் அதுவும் பொங்கல் பண்ண
பார்த்துட்டேன்
வீடியோ வேற. ஏ அந்த வீடியோ
கை போடலான்னு வந்தாரு, வீடியோ பார்த்து எடுத்துட்டாரு.
அந்த வீடியோவை
ரெக்கார்ட் ஆயிடுச்சு அங்கிள்.
இல்ல இல்ல அம்மா, அந்த வீடியோவை சீக்கிரம் போடுமா.
எந்த வீடியோமா?
குடா ஸ்பெஷல் வீடியோ. அப்பதான் பிரியாணி நாளைக்கு யாரெல்லாம் குடுக்குறாங்கன்றது தெரியும்.
ஓகே, ஏன் என்னடா வண்டி ரொம்ப குதிக்குது இன்னைக்கு?
இல்ல இல்ல, அந்த ரோடு இது நோண்டி விட்டுருக்காங்கம்மா.
நேத்து
அங்க அரோகரெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கார்லயே நிறைய கதைகள்லாம் பேசிட்டு இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஆலடிப்பட்டியானுக்கு வந்திருக்கோம். ஒரு ஸ்நாக்ஸ் பிரேக்குக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம் என்னென்ன ஆர்டர் பண்றாங்க, டீ குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
அப்பா அப்பயே வாங்கி கொடுக்குறேன்னு கூப்பிட்டாரு. நான் தான் போகும்போது வாங்கிக்கலாம்.
பாதாம் மில்க்
குடிக்கலாமே,
அது கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சுக்கலாம், தனியெல்லாம் வேண்டாம். அங்க போய் பாருங்க, பாதாம் பாதாம் குடிக்கிறாங்க, பாதாம் ரோஸ் மில்க்.
சாப்பிட்டியா எல்லாத்தையும்?
அப்படியே இங்க வாங்க. ஹாய், என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
என் மைக் ஆன் பண்ணல, ஆன் பண்ணியாச்சா?
ஆன்ல தான் இருக்கு.
நாங்க எதுவுமே பண்ணல. ஏதோ அதே வெஜ் பிரியாணி இருக்கான், இப்பதான் நான் சாப்பிட்டோம்.
அதனால நோ நோ நோ, எனக்கு டீ வேணும், காஃபி,
வேணுமா வெஜ் பிரியாணி? அது என்னது? அது இன்னும் எடுத்துட்டு வந்துருக்கான் சுட சுட.
ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம்.
அது என்னதுன்னு கேளு.
பணியாரம் சாப்பிடலாம்.
அது என்னதுன்னு கேளு.
எது? என்னது இது? இது என்னது? என்னது இது?
நான் வெஜ் பிரியாணி வேணுமா?
ஒண்ணுமே புரியல, என்னமோ சொல்றாரு, அது எனக்கே புரியல.
வேணுமா
நம்ம மட்டும் ஹாப்பியா இருந்தா போதாது இல்ல, நம்மள சுத்தி இருக்கவங்களும் ஹாப்பியா இருக்கணும் இல்லையா?
தம்பி? தம்பி
அதனால அப்பா வந்து அந்த பாட்டிக்கு வந்து ஃபுட் வாங்கி கொடுத்துருக்காங்க.
கூலிங் இல்ல.
ஸோ அந்த பாட்டியோட ஃபேஸ்லாம் காட்டல, ஆனா இப்பதான் வந்து அந்த வாங்கி கொடுத்துருக்காங்க. அங்கிள் வந்து பாருங்க, பாதாம் ட்ரிங்க் குடிச்சோடனே அழகா பாடுவீங்களா? ஸோ அதனால சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா நம்ம வந்து இப்படி ஒரு ஹாப்பியான லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நம்மளை சுத்தி இருக்கவங்களே சந்தோஷமா பாத்துக்கணும் இல்லையா?
இந்தாடா,
அதுக்காக தான் அந்த பாட்டிக்கு வந்து ஃபுட் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வந்து 4 பேருக்கு ஃபுட் வாங்கி கொடுங்க. பாக்குறவங்களுக்கு ஃபுட் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க இல்லையா?
கொஞ்சமா ஊத்துங்க, கொஞ்சமா ஊத்துங்க.
இதை பார்த்தாரு அப்பா, ஒரு பாட்டியை பார்த்தாரு. பார்த்தோன்னே மனசு கேட்கல, என்ன வேணும்னு கேட்டாரு. வாங்கி கொடுத்து பிரிஞ்ச கொடுத்து கையோட பரிமாறி படுறது சந்தோஷமே சந்தோஷம்தான்.
நான் சொல்லலையே அறுவடைன்னு.
அண்ணன் சந்தோஷம் எப்பவுமே தனி சந்தோஷம்.
9 பேர் இருக்கும், ஆளுக்கு ஒண்ணு வேணும் இல்லடா.
ஓகே, இப்போ நம்ம என்ன ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம்னு பார்க்கலாம். பாதாம் குடிக்கிறேன்.
சாப்பிடலன்னா நம்ம எடுத்துக்கலாம்.
எனக்கு இங்க பாதாம் அண்ட் ரோஸ் மில்க் ரெண்டுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல நிறைய பாதாம் போட்டிருப்பாங்க, அப்படியே சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
குடுப்பா, குடுப்பா. குடிச்சிட்டியா? குடு. மூத்த நித்தினுக்கு வேணும். இந்தா நித்தின், இந்தாடா.
கேமரால கொஞ்சம் அழகா
கேமரால கொஞ்சம் அழகா இருக்கணுமா? எல்லாரும் ப்ளூ ஷர்ட் அங்கிள் வந்து பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ப்ளூ கலர் ஹார்ட் கொடுங்க.
பாதாம் மில்க்லாம் தரமா இருக்கு.
அப்புறம் கோபி அங்கிள் நிறைய நிறைய பேர் ஃபேன்ஸ் இருக்கீங்க, எனக்கு தெரியும். நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணியிருக்கீங்க, அந்த ப்ளூ ஷர்ட் அங்கிள் யாரு இவ்வளோ அழகா இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
எனக்கு தான் தெரியும்.
ஏ என்னவோ வருதாங்க.
அவருதான். அது உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க, ரொம்ப சமத்து பையன் மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க.
வாவ். ஆ எத்துங்கப்பா எத்துங்கப்பா.
என்ன பண்ணணும் நானு?
வடை
அடுத்து வடை வடை வடை,
சட்னி சட்னி இல்லையா?
ஏறத்துக்கு காலையில் ஏறலாம். நான்லாம் காலையில் ஏறுவேன். இப்போ ஏறுவேனான்னு தெரியல. நான் ஏறி ரொம்ப நாள் ஆச்சு.
சுட சுட மெதுவடை நல்லா இருக்கு, கலர்ஃபுல்லா இருக்கு பார்க்கவே.
பா செம்ம சூடா இருக்கு. ஏன் தெரியுமா கலர்ஃபுல்லா இருக்கு?
ஏன்
ஏன்னா நம்ம எல்லாரும் கலராக இருக்கோம். அதனால
காய்ஸ் இங்க பாருங்க, இவங்க வந்து டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு கருப்பட்டிக்குள்ள வந்தாங்க.
ஆ
ஹோல் ஃபேமிலியுமே அடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
பசிக்கும்ல.
சாப்பிடக்கூடாதா?
சாப்பிடக்கூடாதா?
எல்லாருமே ஃபர்ஸ்ட் டீ மட்டும் தான் ஆரம்பிச்சாங்க. அப்புறம் வந்து மசால் தோசையா?
மசாலா தோசை. ஆமா
ஃபர்ஸ்ட் வடை போச்சு, அதுக்கப்புறம்
அப்பயே லெஃப்ட்ல போனான். நான் கம்முன்னு இருந்திருக்கணும்.
ரொம்ப இருந்திருக்கணும்.
மசால் தோசை போச்சு, அதுக்கப்புறம் காளான் வந்துச்சு, இப்போ பாத்தீங்கன்னா பூண்டு பொடி தோசை, அடுத்து மஷ்ரூம் தோசை, பேல்பூரி போச்சு. இவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் ஜூஸ் குடிச்சோம்.
4 மில்க்கு போச்சு. இப்போ காபி போதும். அண்ணே மோர் குடிச்சு காபி குடிக்கலாமே.
இதுல இருந்து என்ன தெரியுது? Pooja's Kitchen ஃபேமிலியே ஒரு தீனி பண்டார ஃபேமிலின்னு தெரியுது.
சீனி. ஆமா
டேய் நல்லா சாப்பிட்டுக்கோ, அப்புறம் நைட்டு பசிக்கும்.
அதுவும் தோசைலாம் நல்லா சூப்பரா இருக்கு, முருகலா அப்படியே சாப்பிடும். இதை பார்த்துட்டு சாப்பிடாம எப்படி போகுது? அதான் கொஞ்சமா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம்.
தம்பி அதே போட்டு சாப்பிடுங்க.
இந்த வார்த்தை வார்த்தை.
சும்மா ஒரு காப்பி குடிக்கலான்னு ஒதுங்கணும் ஆலப்பட்டியான்னு பக்கம் ஆரம்பிச்சிட்டோம்.
ஆல்ரெடி காலியா ஆயிடுச்சு. கட கட கட.
சாப்பிடுங்க
அடுத்து காஃபி,
பா. நீ பே பண்ணுப்பா.
ஸ்நாக்ஸ் பசின்னு வந்தோம், தோசை போச்சு, அடுத்து ஸ்நாக்ஸ் போச்சு, இப்போ காஃபி
என்ன பண்ணணும்னா
காஃபி
வந்துருச்சு.
இதுல அதுக்கு இந்த ஸ்ட்ராங் மட்டும் அண்ணன்து. காஃபி குடியாம எங்க போறாரு அவரு?
ஃபோன் பேசிட்டு இருக்காருமா அப்பா.
20 Minutes later.
வந்தாச்சு,
கோவில்.
Thirukazhukundram வந்தாச்சு.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் கோவிலுக்குள்ளே போக போகிறோம்.
ஆமா. ஆ இறைவா
அவ்வளோதான், பட்டையை போட்டாச்சு. அப்படியே மேலே ஏறுவோம் பாருங்க.
அப்பா நீ வேண்டும்.
டைம் ஆயிடுச்சு, கடகடன்னு போகணும்.
ம் சரிப்பா.
எல்லாரும் ஃபாஸ்ட்டாக ஏற ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஏறதான் விட மாட்டாங்க. 6:30 மணிக்கு மேல சாமி இருக்கும்.
ஆ ஓகே ஓகே, பரவாயில்ல. வா.
காய்ஸ் see this.
இடறினும்
அப்பா மூச்சு வாங்குது, முடியலை.
எனதொரு நோய்
ஆமா ரொம்ப இருக்கு. ஓகே, கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு அப்படியே ஏறிடுவோம் அங்க.
தொழுதிடுவேன்.
அம்மா என்ன
ஆ இதோ வந்துட்டோம்டா. மேலும்
அவ்வளோ மூச்சு வாங்குது. ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
நானும் அதான் ஜி பார்த்தப்ப இனிப்பாச்சு.
சாமி கும்பிட்டாச்சு எல்லாரும். நாங்க தான் கடைசி, நம்ம தான்
லாஸ்ட் நம்ம தான்.
நான் தான் லாஸ்ட்டு.
கடைசி வச்சு பூட்டிட்டாங்க. சாமி கும்பிட்டோனே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சந்தோஷம். இவ்வளோ நிம்மதியா சாமி கும்பிட்டோம், பொறுமையா.
நிம்மதியா சாமி கும்பிட்டோம்.
முன்னாடி இருந்தா கூட இவ்வளவு பொறுமையா சாமி கும்பிட்டு முடியாது.
ஆனால் வேக வேகமாக வந்தோம்.
ஆனா பொறுமையா சாமி கும்பிட்டாச்சு.
சுத்தணும் இல்லப்பா இப்போ அப்படிதான்.
நல்லா பார்த்தோம்.
வா.
இது இங்கேனா?
அதுதான்
வாமா.
ம்
வாங்க வாங்க.
கரெக்டா 6:30க்கு மூடுறாங்களா?
ஆமா
6:30க்கு நீங்கள் வந்துருங்க. 7லாம் ஞாபகம் வச்சுக்காது.
ஆமா ஆமா
ஆமா.
6:30க்கு வந்தால் கரெக்டாக இருக்கும்.
ஆமா ஆமா. இப்போ நாங்கள் சாமி கும்பிட்டு இப்போ நடந்து போறோம். உள்ள சாமி எடுக்கக்கூடாது, அதனால நாங்கள் எடுக்கல. ஸோ வெளியே வந்தோடனே எடுக்கிறோம்.
தள்ளுங்க தள்ளுங்க, நான் பொண்ணு.
கோவில் மேலேருந்து வியூ பாருங்க, சூப்பராக இருக்கு.
அப்பா சிறப்பு.
ஃபுல்லாக அப்படியே பாருங்க.
வர்ஷா பூவை முன்னாடி விட்டுக்கோ,
காற்று நல்லா சில்லுன்னு இருக்கு,
முன்னாடியா?
அது அவனுக்கு அதான் பிடிக்கும்.
வெளிச்சமா இருக்கு.
எவனுக்கு? பாபு பையனுக்கா?
எவனுக்கு?
ஆஹா, குரங்கு பையனுக்கு
குரங்கு பையனுக்கு.
எல்லாரும் வந்துட்டாங்க.
ஆ அப்படி விட்டுக்கோ.
மூச்சு வாங்குது. ஃபோட்டோ ஷூட் நடக்குது. காய்ஸ் இறங்கியாச்சு.
இடறினும் தளரினும் எனதொரு நோய் உனகள் அழைத்திடும்.
எங்கள் அம்மா அங்கே பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட தான் மைக் இருக்குது. ஸோ நல்லா இருக்கு கோவில், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஒரு வாட்டி வாங்க. கொஞ்சம் படிக்கட்டு ஏறதான் கஷ்டமாக இருக்குது, மற்றபடி எல்லாமே ஓகே தான். நாங்கள் கடைசியாக இறங்குறோம்.
இறைவா நன்றிகள் ஐயா,
பின்னாடி குருக்கள்லாம் இறங்கிட்டு இருக்காங்க பாருங்கள்.
நன்றிகள் ஐயா.
அப்படியே நம்ம போயிடலாம். ஸோ நல்லா இருக்கு, வாங்க. அடுத்து நம்ம இன்னொரு கோவிலுக்கு போக போகிறோம். அது என்ன கோவில்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
கோபுரம் 5 கோபுரமும் தெரியுது. இது மேலே ஏறி நின்னா மலை கோபுரமும் மலை உச்சி அதுவும் தெரியுது.
ம் ம்
இங்கே எல்லா கோபுரமும் தெரியுது.
இந்த 4 கோபுரமும் தெரியுது.
1 2 3.
5
அங்கே நம்ம மேலே போயிட்டு வந்தோம் இல்லையா, அந்த கோவிலோட கோபுரமும் தெரியுது. 4 5.
அருமையாக இருக்கு.
இதோ இந்த இது மேலே ஏறி நின்று தான் பார்க்குறாங்க.
ம்
எல்லா கோவிலும் தின்னூர், ஏன்னா நம்ம சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரோம்ல. அப்படிலாம் இல்லை, நானே சொல்லி விட்றேன்.
ஆமாம் ஆமாம், அம்மன் கோயிலில் தான் விபூதி இது குங்குமம் கொடுப்பாங்க.
அடிச்சோட
ஆனால் நம்ம முருகன் கோயிலில் கொடுப்பாங்க குங்குமம்.
ஆமாம்.
ஓ பாட்டு பாடிட்டு போகிறத பாருங்க.
மட்டும் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க போல இருக்கு, எங்க இருக்குன்னு சொல்லல.
ஆமாம் ஆமாம்,
பத்திரம் பார்த்து போடுங்க.
ம் போடுறேன்.
இல்லை, இதை கையில் வச்சுக்கோ.
அதான் அந்த மாலையை கொடுக்குறேன் அவங்கக்கிட்ட. ஆ நீ ஃபோட்டோ தான் காலில் விழு பூஜா.
ம், அவங்ககிட்ட கொடுங்க.
கிழக்கு தானே?
காலில் விழுந்துட்டு அப்புறம் வாங்கிக்கோ.
ஆ இது கிழக்கு தான். கழுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு பேரும் சேர்ந்து
புரியுதா புரியுதா?
இதுதானே கிழக்கு,
போடுங்க.
இதானே கிழக்கு நம்ம தான் நிற்கலாம், கரெக்டாக தான் நிற்கிறேன்.
ஆமாம். ஆ ஆ வாங்கிக்க வாங்கிக்கம்மா, நல்லபடியாக கல்யாணம் முடியணும். காலில் விழுடாமா.
கோயிலுள்ள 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 காட்டக்கூடாது.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
கோயிலுள்ள
கோயிலுக்குள்ள.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது இன்னும் கரெக்டு தான்.
3 சுத்து சாமி தான்.
புரியுது புரியுது புரியுது.
கன்னிராசிக்காரவங்களாம் திரிபுர சுந்தரி அம்மனை ரொம்பவே ஸ்பெஷலாக தரிசிக்கணுமா. எனக்கு கன்னிராசி தான், அதனால தான் எனக்கு இந்த மாலையெல்லாம் போட்டு ஸ்பெஷலாக ஒரு பூஜை பண்ணாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற மாப்பிள்ளை ரொம்ப நல்லவங்களா வரணும், லைஃப் நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு கோவிலில் 3 முறை சுற்றி வர சொன்னாங்க மாலை போட்டுக்கிட்டு. அப்புறம் பள்ளியறை பூஜையும் நடந்தது, அதுலேயும் கலந்துக்கிட்டோம். நிறைய பாசிட்டிவான வைப் கிடச்சிது ஒரே நாளில். சாமி கும்பிட்டோம்.
நல்ல பூஜையெல்லாம் செஞ்சாங்க. பூஜாக்கு கன்னிராசி, அதனால் இந்த கோயிலில் திரிபுர சுந்தரி கோயிலில் பூஜை ஸ்பெஷல் பூஜை பண்ணாங்க.
ம் ம் பள்ளியறை பூஜை பார்த்தோம்.
அருமையாக பள்ளியறை பூஜை வாழ்நாளில் இன்றைக்கி தான் இங்கே பார்த்துருக்கோம் சிவன் கோயிலில். ரொம்ப அருமையாக பண்ணாங்க. பொறுமையாக பண்ணிவிட்டு பிரசாதம்லாம் கொடுத்தாங்க.
மாங்காய் சோறு கொடுத்தாங்க, பால் கொடுத்தாங்க,
மாங்காய் சோறு, பால்
திராட்சை, சாக்லேட்டு.
திராட்சை.
இதெல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ நல்ல திருப்தியாக சாமி பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ
ஆமாம்,
போகலாம்.
வாங்க.
இப்போ கிளம்பி போயிட்டு வரலாம்.
சாமி, நீங்கள் வந்து வீட்டுக்கு வேண்டிக்கணும், தெரியும்ல?
ஆ.
20 minutes later.
இந்த குட்டியான கியூட்டான
பருத்தி கொட்டையை ஊற வச்சு அரைச்சி பால் எடுத்து அதுல வெல்லம்.
சப்பாத்தி எல்லாமே சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து பருத்தி பால் குடிக்க போறாங்க. ஸோ அதுக்கு தான் வெயிட் பண்றாங்க. சாப்பிடும்போது vlog எடுக்கல. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நான் இட்லி குருமா சாப்பிட்டேன்.
எனக்கு ஒரு பாதாம் பால் மாமா.
பாதாம் பால் இருக்கா?
ஸோ மெயின் ரோட்லேயே இருக்கு, அப்படியே நிறுத்தியாச்சு. சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏய், இங்க எங்க பாதாம் பால் இருக்கு?
போட்டிருக்காங்க பாருமா.
ஆ, பாதாம் பால் அவனு குடியா.
பருத்தி பால் நல்லா இருக்காமா?
சூப்பரா இருப்பா.
தேங்காய் துருவி போட்டிருக்காங்க, சுக்கு.
சுக்கு, வெல்லம் அதெல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. வருஷா.